வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு விடாமுயற்சியும் கருணை உள்ளமும் கொண்ட மீனம் ராசி நண்பர்களுக்கான இந்த ஏப்ரல் மாதத்தில் நடக்கவுள்ள சனி பெயர்ச்சி பலனுக்கான பதிவை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாகவும் ஒரு அற்புதமான பதிவாகவும் இன்றைய நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு சனி பெயர்ச்சிக்கான பலன் எப்படி இருக்குது, குடும்பம், நிதிநிலை, பெண்கள், மாணவர்கள், அரசியல்வாதி நண்பர்கள், இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுடைய ஆரோக்கியம், நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு, பரிகாரம் அப்படின்னு தனித்தனியாக தெளிவாக சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. மார்ச் 29ஆம் தேதி கும்பம்னு சொல்லக்கூடிய மூல திரிகோணஸ்தானத்திலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு வராரு. இப்போ இருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலை ஜென்ம சனியாக மாறக்கூடிய நிலைங்கிறது அஸ்தமஸ்தானமாக இருக்குது சனி பகவானுக்கு. இது அவருடைய சக்தியற்ற நிலை அப்படின்னு கூட ஒரு வகையில் சொல்லலாம். இது மீனராசிக்கு ஏழரை சனியில் இரண்டாவது கட்டம் அப்படிங்கிறனால இந்த அஸ்தமஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை மீனராசிக்கு கொடுக்காது. மாறா பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகளைத்தான் கொடுக்க போகுது. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து ரெண்டரை ரெண்டரை வருஷமாக நகர்ந்து நகர்ந்து அப்படியே வருவார். அப்படி நடக்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னா முதல்ல விரைய சனி, அடுத்தது ஜென்ம சனி, பாத சனின்னு சொல்லி மூணாக பிரித்து பார்க்குறோம். இப்போ மீனராசிக்கு விரைய சனி முடிஞ்சுது, அடுத்தது இப்போ ஜென்ம சனி ஸ்டார்ட் ஆகுது. விரய சனினா ராசிக்கு 12ஆம் வீடுன்னு அர்த்தம். இப்போ ஜென்ம சனினா ராசியில் சனி பகவான் இருக்கிறார் அப்படிங்கிறதுமே பொருள். அடுத்து வந்து பாத சனி அப்படிங்கிறது ராசிக்கு 2ஆம் வீடு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த ஜென்ம சனி இனி என்னவெல்லாம் மீனராசிக்கு செய்யும், இந்த ஜென்ம சனியில் நாம் என்ன செய்யணும், என்ன செஞ்சால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக டெவலப் ஆகலாம், இப்போ இருக்கக்கூடிய அந்த நல்ல காலம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பான காலமாக மாற்றிக்கிறதுக்கு இந்த ஜென்ம சனி மீனராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மீனத்துக்கு வந்த சனி பகவான் வந்து என்ன செய்கிறாருன்னா மூணாம் பார்வையால் ரிஷபர் வீட்டை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக கன்னி வீட்டை பார்க்குறாரு, 10ஆம் பார்வையில் வந்து தனுசு ராசியை பார்க்குறாரு. இது வந்து மீனராசிக்கு எந்த அளவு நன்மையும் அல்லது சோதனையும் தரும் அப்படின்னா, பொதுவாகவே சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமான்னு சொல்லலாம், நேர்மையானவர்னு சொல்லலாம். நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியம் நன்மை தீமைக்கு தகுந்தாற் போல பலன்களை அதோடு அவருடைய அருளை வாரி வழங்குவார் அப்படிங்கிறது இது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். சனி திசை அப்படின்னாவே நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி ரொம்ப நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொருள்படுங்க. அப்படி பார்க்கும்போது மீனராசி ஒரு அற்புதமான ராசி, குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட ஒரு ராசி அப்படிங்கிறனால பேசிக்காகவே வந்து மீனராசி வந்து கருணை, நேர்மை, குடும்ப ஒற்றுமைக்கு இம்பார்ட்டன்ட் தரக்கூடிய ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். யாராவது நல்லா பழகிட்டு இருக்கிறவங்க சேர்ந்த மாதிரி சிரித்து நாலு வார்த்தை பேசினா நல்லதாக பேசிட்டா அவங்கள வந்து எளிதில் நம்பக்கூடிய ஒரு கேரக்டர். அவங்க நல்லவங்களாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு இறங்கி கூட உதவி செய்யக்கூடிய ஒரு கேரக்டர். அதனால தான் நிறையா சிரமமும் படுவீங்க வாழ்க்கையில். எவ்வளவு நல்லவங்களாக இருந்த போதுமே நல்லது கெட்டதை வந்து தரம் பிரித்து பார்க்க தெரியாத ஒரு ராசி மீனராசி. ஸோ அதனால தான் வந்து சோதனைகள், வேதனைகள், தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நாம் தோளில் போட்டு சிரமப்படுறது. ஸோ அதனால் இனிமேல் வந்து இதை புரிஞ்சுட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. 29ஆம் தேதி வரைக்கும், 29ஆம் தேதியிலிருந்து 12ஆம் பாவகத்திலிருந்து விலகி தனது 3ஆம் பார்வையால் தைரிய வீரிய ஸ்தானத்தையும் கூடவே வந்து கலத்திரஸ்தானத்தையும் 7ஆம் பார்வையாக பார்க்குறாரு. 10ஆம் பார்வை பலனாக வந்து தொழில் வியாபாரத்தை இனி வந்து கவனிக்க போகிறாரு. ஸோ இந்த பார்வை பலன் வந்து 100% அவர் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே நன்மையாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஃபேமிலியில் ஒரு பெரிய ஹாப்பினஸ், வரவேண்டிய பணம், தொழில் வியாபாரத்தில் லாபம், helping mind, present of mind எல்லாமே சூப்பராக இருக்கும் இனி வரக்கூடிய அந்த ஜென்ம சனியில் மீனராசி நண்பர்களுக்கு. அதே வந்து படிக்கிற குழந்தைகளுக்கு உதவி செய்வீங்க, ஏழை எளிய மக்களுக்கான திருமண உதவி செய்கிறது, கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுக்கறது, அதற்கான பொருளாதார வசதி வாய்ப்பு அதிகமாகிறது இந்த ஜென்ம சனியில் மீனராசி நண்பர்களுக்கு உருவாகும். இந்த கடந்த காலத்தில் எவ்வளவு சம்பாதிச்சாலுமே 10ல் வர்றதும் தெரியல போகிறதும் தெரியலன்னு சொல்லி இந்த விரயச்சனி காலம் இருந்துச்சு. விரயச்சனியினுடைய தாக்கம் இனி வரும் காலங்களில் இருந்தாலுமே சனி பகவானுடைய பார்வை, அவருடைய கருணையால் மீனராசியினுடைய குடும்ப மகிழ்ச்சி, திருமணமாகாத சகோதரிகளுக்கான திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றி அடைவது, தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த நீங்களே எதிர்பார்க்காத நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு தகவல் கிடைக்கிறது இந்த ஜென்ம சனியில் கிடைக்கும். விற்கவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் வாங்கி போட்ட சரக்கு இருந்தாலும் சரி, இதெல்லாமே விற்கக்கூடிய காலமாகவும் இந்த ஜென்ம சனி உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி வரவே வராதுன்னு சொல்லி நம்ம ஒரு காமெடிக்காக சொல்லுவோம், காந்தி கணக்கில் வெய்யும் இல்லாத மாதிரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பணம் கூட கைக்கு வரக்கூடிய காலமாக ஜென்ம சனி இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு முயற்சி மட்டும் பண்ணிங்கன்னா அந்த பணம் கைக்கு வந்துடும். குடும்பத்தில் குழந்தைகளுக்காக ஏங்கி தவித்து கொண்டிருந்த தம்பதியினருக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த ஜென்ம சனியினுடைய காலம் இருக்கும். அதற்கு சனி பகவானுடைய அருள் வந்து உங்களுக்கு ரொம்ப தேவைங்கனால ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மருத்துவத்தோடு இறைவன் வழிபாடு ரொம்ப முக்கியம். சனிக்கிழமை நாளில் நீங்கள் உங்கள் பேரில் அர்ச்சனை வைத்து 2 நெய் தீபம் போட்டு அல்லது நல்லெண்ணெய் தீபம் போட்டு சனி பகவானை வழிபட்டு வரும்போது இந்த ஜென்ம சனி காலத்தில் அந்த குழந்தை பேர் அப்படிங்கிறது சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. குடும்பம், தொழில், சமுதாயத்தில் இருந்த பகைமை மற்றும் பகைவர்கள் காணாமல் போவாங்கன்னு நிச்சயமாக சொல்லலாம். மனசு ரிலாக்ஸாக வேணும் அப்படிங்கிறதுக்காக கோயில், புனித யாத்திரைகள் போகிறது இந்த ஜென்ம சனியில் நடக்கும். மனதளவில் பார்த்தீங்கன்னா தைரியம், தன்னம்பிக்கை, சுய அறிவு அப்படிங்கிறது தெளிவாகும். நல்ல எண்ணங்கள் மேம்படக்கூடிய காலமாக இந்த ஜென்ம சனி காலம் ஸ்டார்ட் ஆகுங்க. அப்பா வகையில் பூர்வீக சொத்துக்கள், கூடவே வீடு கட்ட, விவசாயம் செய்ய இடம் வாங்குறது, தோட்டம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜென்ம சனியில் உருவாகும். ஸோ அதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பெரியவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு நீங்கள் அதை யூஸ் பண்ணிங்க. அதற்காக உங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா அப்படின்னு சொல்லி எல்லோருடைய சப்போர்ட்டுமே இந்த ஜென்ம சனி காலத்தில் பெரிய உதவியாக இருக்கும். அதன் மூலமாக பயன்பெறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க.
ஜென்ம சனியில் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய சனி பகவான் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் நல்ல ஆலோசனைகளை கொடுக்கும் நண்பர்களையும் வழிநடத்தக்கூடிய நல்ல பெரியோர்களையும் கொடுத்து உங்களுடைய வளர்ச்சிக்கு குரு பகவானுடைய ஆதரவு இந்த காலத்தில் ஜென்ம சனி காலத்தில் சனி பகவானோடு சேர்ந்து அவரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு வியாபாரம் செய்யும் மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி காலம் 100% பொற்காலமாக மாறுங்க. அது படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாச்சும் பிஸ்னஸ்ஸு அல்லது படிச்சிருந்தீங்கனாலும் சரி, இந்த வெளிமாநில வெளிநாடு அப்படிங்கிற அந்த வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஓகேங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் செட்டில் ஆகி நல்லா படிக்கலாங்க. கவலைகள், வேதனைகள், சோதனைகளை கடந்து மகிழ்வோடு தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். நீங்களும் வெளிநாடு அப்படி இல்லைன்னா கூட வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு இந்த ஜென்மசனி காலத்தில் நிச்சயமாக நடக்குங்க. அதே மாதிரி இந்த ஜென்மசனி காலத்தில் நிதிநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தா, முதல்ல பார்த்த மாதிரி தொழில் வியாபாரம் சிறப்பாக சூப்பராக இருக்குது அப்படிங்கிற போதுமே பணம் பொருளாதாரம் நல்லாவே இருக்கும். எத்தனை வந்தாலுமே பத்தலை அப்படிங்கிற அந்த நிலை மாறி சேமிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. புதுசாக நகை வாங்குறது, நகைச்சீட்டு போடுறது, பேங்கில் சேமிப்பு பண்ணுறது, அல்லது ஏதாவது ஒரு வீடு மனை வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அந்த சேமிப்பு அப்படிங்கிற அந்த நிலை வந்து உயரக்கூடிய காலமே இருக்கும். குறிப்பாக சமுதாயத்தில் நல்ல பேர் இருக்கும். அந்த நல்ல பேருங்கிறது பெரிய செல்வமாக கிடைக்கும். பணத்தை காரணமாக வச்சு உங்களை விட்டு போனவங்க, பணத்தை காரணமாக வச்சு உங்களை அவமானம் பண்ணவங்க எல்லாமே புரிஞ்சுக்குவாங்க. உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக இருக்கும். அதற்கு இந்த சனி திசை காலத்தில் சனி பகவானுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நீங்களுமே இந்த பொருளாதாரம் சார்ந்து கொஞ்சம் பிரச்சனைகள், ஸ்ட்ரகிளிங் இருக்குது அப்படின்னா இந்த சனி திசை முடியும் காலம் வரைக்குமே இந்த சனி பகவான் வழிபாட்டை நீங்கள் செய்யணும். அதே போல் பொய் பேசாமல் இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இது வந்து லைஃப் ஸ்டைலாக வச்சுக்கணும். ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது தான் அவர் எதிர்பார்க்குறாரு, நேர்மை அப்படிங்கிறது தான் இந்த சனி பகவான் இந்த காலத்தில் எதிர்பார்க்குறதுனால இந்த மாதிரி வாழ்க்கை என்றைக்குமே இருந்துச்சு அப்படின்னா எத்தனை சனி பெயர்ச்சி வந்தாலுமே யாரையும் எதுவும் பண்ணிட போகிறதில்ல. வரவேண்டிய பணம் வசூலாகும். எப்படி வாழப்போகிறோம் அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருந்த மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வேலை, வியாபாரம்னு சொல்லி எல்லாத்துலேயுமே சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றி கொடுக்குறாங்க. எல்லாமே மேஜிக் மாதிரி இருக்கும். இதெல்லாம் நமக்கு தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும், எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே இறைவன் நினச்சிட்டார் அப்படின்னா ஒரு செகண்டில், ஒரு நாளில் இந்த வாழ்க்கை மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருவார். அந்த காலமாக மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஜென்ம சனி இருக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் மீனம்னாவே குடும்ப பிரச்சனை அப்படிங்கிற அந்த நிலை மாறி ஃபேமிலிக்குள்ளே ஒரு புது வசந்தம் வீசக்கூடிய காலமாக இனி வரக்கூடிய காலம் இருக்குங்க. நிறைய கோர்ட்டு பிரச்சனை, கணவன் மனைவி பிரிவு, சண்டை, மீனராசியினுடைய பெற்றோர்களுடைய குழந்தைகள் கூட கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த நிலையெல்லாமே மாறிடும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், பிரிந்தவர்கள் மீண்டும் இணையக்கூடிய ஒரு காலமாக அந்த காலம் இருக்கும். தொலைந்து போன நகையோ அல்லது மதிப்புமிக்க பொருளோ திரும்ப கிடைக்கிறது. அதோட படிப்புக்கு சரியான ஒரு வேலை பெண்களுக்கு கிடைக்கிறது. அதன் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மகிழ்ச்சி வந்து வீட்டில் இருக்கிறதுங்கிறது அதிகமாகும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ண வேண்டிய விஷயம்னு பார்த்தா, வீட்டில் அது வந்து மாமனார் மாமியாவாக இருந்தாலும் சரி, அல்லது தாய் மாமன் வகையில் இருந்தாலும் சரி, சில மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எங்கே யார் என்ன பேசினாலும் சரி, தேவையற்ற பேச்சை நீங்களும் பேச வேணாம்.
வீட்டில் யாராவது கொஞ்சம் முன்ன பின்ன தேவையில்லாமல் பேசினா கூட சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டீங்க அப்படின்னா உங்கள் கணவர்கிட்ட மனஸ்தாபம் ஏற்படாது. அந்த நாள் அப்படிங்கிறது கடந்து போச்சு அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் கடந்து போயிடும். அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது என்றைக்குமே நம்மள்கிட்ட கூடவே இருக்கும். சண்டை போட்டோம்னா அது அப்படியே இழுத்துகிட்டே போயிடும். ஸோ அதனால் அதை மட்டும் பார்த்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச வண்டி இந்த காலத்தில் வாங்குவீங்க. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த சகோதரிகளுக்கு அதற்கான வாய்ப்பை வந்து இறைவன் உருவாக்கி தருவார். அதற்கான பிளானிங், அதற்கான பொருளாதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்து நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை வந்து ஒரு மேன்மையை உண்டாக்கக்கூடிய காலமே இருக்குங்க. சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு பிளான் எப்பவுமே கையில் வச்சுருப்பீங்க. அந்த பிளான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறக்கூடிய காலமாக இந்த ஜென்மசனி காலம் இருக்குங்க. So all the best. இது மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஜென்மசனி ஆரம்பிக்கும் நேரம் சரியாக இப்போ எக்ஸாம் டைம். ஸோ வெற்றியோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. அந்த வெற்றி அப்படிங்கிறத ஜென்மசனி ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குது. மாணவர்களுக்கு அறிவு சார்ந்து மட்டும் இல்லை, ஞாபக சக்தியும் அதிகமாகும். என்ன நோக்கத்துக்காக நான் படிச்சுட்டு இருக்கிறேன், நான் எதை அடையணும்னு படிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்களுடைய எண்ணம் ஈடேறக்கூடிய காலமாகவும் உங்கள் எண்ணம் போல் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய காலமாகவும் இந்த ஜென்மசனி காலம் இருக்கும். அந்த வெற்றிக்கு அப்பா, அம்மா, ஆசிரியர், நண்பர்கள், உடன் பிறந்தோருடைய ஆதரவு சூப்பராக இறைவன் போல் கூடவே இருந்து மீனராசி நண்பர்களை வழி நடத்துவாங்க. அப்படிங்கிறனால இந்த வாய்ப்பை சரியாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா சூப்பராக நீங்கள் வெற்றி அடையலாம். ஆனால் சின்னதாக அடிபட்டு காயமாகறதுக்கு, ஒரு மருத்துவ செலவு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் பைக் ஓட்டும் போதும் சரி, சைக்கிள் ஓட்டும் போதும் சரி, விளையாடும் போதும் சரி, ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு புரிஞ்சுக்குங்க. மீனராசி பெற்றோர்களாக இருந்தால் இது உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லி புரிய வச்சிங்க அப்படின்னா அந்த சின்னதாக அடிபடக்கூடிய வாய்ப்புங்கிறது கூட சரியாகிக்கும். ஆக மொத்தம் படிப்பில் வந்து உறுதியாக வெற்றி அடைவாங்க. ஸோ மாணவர்களுக்கும் பெரிய வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேங்க. அடுத்ததாக அரசியல்வாதி நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா சமுதாயத்தில் மதிப்பு உயரும், புது பதவிக்கு வாய்ப்பு உண்டாகும். இதனால் உங்கள் கூடவே இருந்து உங்கள் பேரை கெடுத்துட்டு இருந்த அந்த எதிரிகள், பகைவர்கள் விலகி போயிடுவாங்க. இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். கூட்டுறவனுடைய உதவிகள் வந்து நிறையா பெரிய உயரத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய சேவைக்கான அங்கீகாரம் உங்கள் கட்சியில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை எப்போதும் உயர்வாக அனைவருக்கும் ஒரு சேவை செய்வதற்கான வாய்ப்புங்கிறது இனி வரும் காலங்களில் உருவாகும். நீங்கள் முன்னேறது உங்களுக்கு கண்கூட கண்ணுக்கு தெரியும் அப்படிங்கிற நாள் அப்படிங்கிறது வெகு தொலைவில் இல்லை அப்படிங்கிறதையுமே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். வாழ்த்துக்கள்ங்க. இந்த சனி திசை காலத்தில் நட்சத்திர பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தா பூரட்டாதி 4ஆம் பாத நண்பர்களுக்கு காலதாமதம், அலைச்சல், குழந்தைகளால் மன வருத்தம், குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்பு உண்டாகும். வருமானம் வரும் அளவுக்கு இந்த நிம்மதி அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்கிறத பொறுத்து அந்த நிம்மதியுமே வந்து குடும்பத்தில் பெரிய அளவில் இருக்குங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இழுபறிக்கு பின் காரியங்கள் வெற்றியாக நடக்கும். உடம்பு சூடு, பித்தம் சார்ந்த உடல் நலக்குறைகள் உருவாகும். அதனால் தேவையற்ற மன அழுத்தம் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. படிப்பு, வேலை, வியாபாரம் சம்மந்தமாக வெளிமாநிலம் வெளிநாட்டில் போய் நீங்கள் தங்கியிருந்து படிக்கிறதோ வேலை செய்கிறதுக்கோ வாய்ப்புகள் இந்த ஜென்ம சனி காலத்தில் உருவாகும். அடுத்ததாக ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். லைஃப் ஓகே அப்படின்ட்டு இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதில் கவனமாக இருக்கணும்? எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது பேசும்போது கவனமாக இருக்கணும். இந்த காலம் இதனால் ஒரு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படிங்கிறனால ரேவதி நட்சத்திர நண்பர்கள் கவனமாக பழகணும். நம்முடைய லிமிட் என்ன அப்படிங்கிறத எதிர்பாலினத்தவருக்கு புரிய வைக்கிறது பெட்டருங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைக்கு வழக்கு விவகாரங்களுக்கு நீங்கள் போகாமல் பேசி முடிவெடுக்கிறது அப்படிங்கிறது இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கிலிருந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு யோசனையாக இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்குங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுமே வெளிநாடு வெளிமாநிலம் சென்று படிக்கவோ தங்கி வேலை செய்ய வாய்ப்போ இந்த காலத்தில் உருவாகும். இது வந்து ஒரு நல்ல காலமாக இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ வாய்ப்புகள் கிடைக்கும்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சனி திசை காலத்தை இன்னும் சிறப்பானதாக சில பேர்த்துக்கு ரொம்ப கஷ்டம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள் என்ன வழிபாடு செய்யலான்னு பார்த்தா, சனி திசை காலத்திலும் சரி நீங்கள் வந்து இனிமேல் தொடர்ந்து விநாயகப் பெருமான் வழிபாடு தொடர்ந்து செய்யணும். அதை நான் வந்து அருகம்புல் மாலை கொண்டு போட்டால் அல்லது வந்து வெள்ளருக்கும் பூ கொண்டு போட்டால் வெற்றி வேர் கொண்டு போட்டால் என்ன கொண்டு போய் வச்சு நான் படையல் போடுறது அப்படின்னுலாம் நீங்கள் டவுட் பண்ண வேணாம். நீங்கள் கோயிலுக்கு போய் மனதார மனமுருகி இறைவான்னு சொல்லி கையெடுத்து கும்பிடும்போது உங்களுக்கான சங்கடங்களை தீர்த்து விநாயகர் பெருமான் ஒரு நல் வழியை வந்து காட்டுவாருங்கனால தினமும் விநாயகர் பெருமான் வழிபாடு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இந்த சனி திசை காலம் அப்படிங்கிறனால ஒவ்வொரு சனிக்கிழமையுமே நல்லெண்ணெய் தீபம் போட்டு சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போது சின்ன சின்ன தடை தாமதங்கள் விலகி வாழ்க்கை வளமாகுங்க. முடிஞ்ச அளவுக்கு தினமுமே மஞ்சள் நிற துணி அல்லது மஞ்சள் நிற கர்ச்சீப்பு, நீங்கள் எழுதும்போது ஒரு மஞ்சள் நிற பேனா, இது மாதிரி ஏதாவது ஒரு மஞ்சள் நிறம் சார்ந்து ஒரு பொருளை நீங்கள் உபயோகப்படுத்துவது ஒவ்வொரு நாளுமே வந்து வெற்றிக்கான ஒரு நாளாக நிச்சயமாக மாறுங்க. இந்த சனி திசை காலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னென்னு பார்த்தா, சிவபெருமானுக்கு பிரதோஷ காலத்தில் பால் அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாங்க. ஆதரவற்றோருக்கும் முக்கியமாக உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கான உணவு தானம், உடை தானம், வெயில் காலத்தில் தண்ணீர் பாட்டில் வாங்கி தரது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணும்போது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலை கூட உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மீனராசி நண்பர்கள் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது வாழ்க்கை அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பாக உயருங்க. நண்பர்களே, இது மீனராசி நண்பர்களுக்கான சனி திசைக்கான ஒரு பொது பலன் தான். இதில் இன்னுமே வந்து திருமணம் சார்ந்து வேலை சார்ந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்ட்ட கொடுத்து நீங்கள் பார்த்து பலன் மற்றும் பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. தப்பு இல்லைங்க. இந்த பதிவு நிச்சயமாக மீனராசி நண்பர்களுக்கு பயனுள்ளதாகவும் சனி திசை காலத்தில் ஒரு வழிகாட்டுதல் மற்றும் விழிப்புணர்வாகவும் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவுக்கான கருத்துக்களை நிச்சயமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.